பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மை தாங்கி வருகிறது. அவருடைய கிருபை நம்மை பாதுகாத்து வருகிறது. அதனால் இதுவரைக்கும் நம்மை பாதுகாத்து நடத்தின தேவனுக்கு ஸ்தோத்திரம். குறிப்பாய் கருத்தாய் நாம் ஜெபிக்கும்போது ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் அற்புதம் செய்து நம்மை மகிழ பண்ணுவார். உங்களுக்கென்று தேவன் கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தத்தை வேதத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போகும். இது ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் தருகிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்ம ஆண்டவருடைய அன்பினால் நிறைந்து எல்லாரையும் நேசித்து எல்லாருக்கும் மத்தியில் சாட்சியாய் வாழ விரும்பினாலும் நமக்கு விரோதமாய் எழும்புகிற மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு காரணமும் இல்லாமலேயே விரோதமாய் பேசுகிறவங்க, விரோதமாய் செயல்படுகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒருவேளை நீங்கள் இருக்கிற வீடு, உங்கள் கிராமத்தில், உங்கள் பட்டணத்தில், நீங்கள் குடியிருக்கிற இடத்துல உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற, பேசுகிற, செயல்படுகிற மனிதர்கள் இருக்கலாம். அல்லது நீங்கள் பிஸ்னஸ் செய்கிற இடத்துல உங்களுடைய தொழிலுக்கு போட்டியாக அல்லது உங்களுடைய தொழிலை கண்டு பொறாமை கொண்டு இந்த மாதிரி சில மனிதர்கள் சத்துருக்களாய் மாறி விரோதமான காரியத்தை செய்ய எத்தனித்து கொண்டிருக்கலாம். ஒரு காரணமுமே இருக்காது, அவங்களுக்கு நமக்கு ஒரு சம்பந்தமுமே இல்லை. ஆனால் நம்மளை பகைப்பாங்க, நம்மளை ஒரு காய்மக்காரமாக பார்ப்பாங்க, நமக்கு விரோதமாக பல காரியத்தை செய்வாங்க. ஏன் இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னா பொறாமை. நம்ம ஆசீர்வதிக்கப்படுகிறதை கண்டு அவங்களுடைய உள்ளத்தில் உண்டாகிற பொறாமையினால் விரோதமாக எழும்பி காரியங்களை செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கலாம். அல்லது உடன் வேலை செய்கிற யாரோ ஒருவர் உங்களுக்கு தீமை செய்ய, நீங்கள் நேர்மையாக நடக்கிறதுனால உங்களுக்கு தீமை செய்து உங்களை அவப்பெயரை உண்டாக்கி உங்களை வேதனையோடு அனுப்புவதற்காக விரோதமாய் பல காரியத்தை செய்யலாம். இப்படி நாம் இருக்கிற இடத்துல, ஊழியத்தில், வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்துக்குள்ளே நமக்கு விரோதமாக எழும்புறவங்க, செய்கிறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். முக்கியமான காரணம் என்னென்னா பொறாமை தான். அந்த பொறாமை நிமித்தமாய் விரோதமாய் எழும்பி பல காரியத்தை செய்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்? உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாக எழும்பும் உனக்கு விரோதமாக பொல்லாதவுடைய கிரியைகள் எழும்பும், சத்துருக்களுடைய காரியங்கள் எழும்பும், பகைக்கிறவருடைய காரியங்கள் நமக்கு விரோதமாக எழும்பும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு விரோதமாக அது வரலாம், உனக்கு விரோதமாக அவங்க திட்டம் போடலாம், உனக்கு விரோதமாக அவங்க காரியங்களை செய்யலாம், ஆனாலும் அது வாய்க்காது, அது வாய்க்காது. அவங்க எடுக்கிற முயற்சி ஜெயிக்காது, அது தோல்வி அடைந்து போகும். அதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம். அதனால் நீங்கள் பயப்படாதங்க. எனக்கு விரோதமாக இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களே, நான் எப்படி இந்த இடத்துல வாழ போகிறேன், எப்படி நான் ஊழியம் செய்ய போகிறேன், எப்படி என்ன இந்த இடத்துல என்னால் வேலை செய்ய முடியும் அல்லது பிஸ்னஸ் செய்ய முடியும், சுற்றிலும் இருக்கிறவங்க என்னை பகைக்கிறாங்க, ஒரு காரணமும் இல்லாமல் பகையை உள்ளத்தில் உருவாக்கி கொண்டு எனக்கு விரோதமாக பேசுகிறாங்க என்பதாய் நீங்கள் கலங்கலாம். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எவ்வளோ பெரிய கூட்டம் எழும்பட்டும், என்ன விதமான காரியங்களை குற்றச்சாட்டுகளை சொல்லியும் எழும்பட்டும், பயப்படாதுங்க. ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுத்துட்டாரு, உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும். விரோதமாக எழும்பதான் செய்யும், ஆயுதங்கள் கூட அவங்க பயன்படுத்துவாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த ஆயுதங்கள் ஒன்றும் செயல்படாது, அது செயலற்று போகும். நீங்கள் பயப்படுகிறபடி ஒன்று சம்பவிப்பதில்லை. இந்த ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சரி, ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்னு சொல்லிட்டார். இதை நீங்கள் விசுவாசித்து உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளணும். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்கள், விரோதமாய் பேசக்கூடிய மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாய் காரியங்களை செய்யக்கூடிய மனிதர்கள், அவங்கள ஆண்டவர் கண் முன்னால் கொண்டு வருவார். அவர்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். அல்லது சில வருஷம் கழித்து கூட அவங்களை குறித்து நீங்கள் கேள்விப்படக்கூடும். உங்களுக்கு விரோதமாக இதெல்லாம் செய்தேன் அப்படின்னு சொல்லக்கூடும், அல்லது செய்தார்கள் என்று சொல்லக்கூடும். ஆனால் இந்த மாதிரி விரோதமாய் செயல்படுகிற மக்கள் காரியங்கள் எழும்பினாலும் ஒன்றை மறந்துடக்கூடாது, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அது மாத்திரம் அல்ல, உங்கள் கூட அவர் இருக்கிறதுனால உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காது. அவங்க வந்து இயேசுக்கு விரோதமாக எழும்புறாங்க, நீங்கள் கிடையாது. நீங்கள் வந்து மறிச்சிட்டீங்க, உங்களுக்குள்ள இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு விரோதமாக எழும்புற யாரும் ஜெயிக்க முடியுமா? இல்லை. அதனால் உங்களுக்கு விரோதமாக எழும்புறவங்க எழும்புவாங்க, ஆனால் அவங்களுடைய திட்டங்கள் ஒன்றும் வாய்க்காது, அது செயலற்று போகும், அவங்க வெட்கப்பட்டு போவாங்க. ஏன்னா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால் நீங்கள் பயப்படாதங்க.
சில சமயத்தில் நமக்கு விரோதமாக பில்லி சூனியங்கள் மந்திரவாதம் கூட செய்து முதல்ல சும்மா மிரட்டி பார்க்குறாங்க, பயமுறுத்தி பார்க்குறாங்க. முதல்ல சில ஆட்களை வச்சு நமக்கு தொந்தரவு கொடுத்து பார்ப்பாங்க. அதன் பிறகு அதிலெல்லாம் ஒன்றும் ஜெயம் பெறலன்னு சொல்லும்போது நம்முடைய வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளேயே விரோதமாக எழும்பக்கூடிய மனிதர்களை பொல்லாத பிசாசு எழுப்பக்கூடும். ஏன் இவங்க பாய்க்கிறாங்க, ஏன் திடீர்னு இவங்களுடைய அன்பு மாறி போச்சு அப்படின்னு கேட்டால், பிசாசு உங்களுக்கு விரோதமாய் ஆட்களை எழுப்பும்படி அவன் தூண்டி எழுப்பி உங்களுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு அழிவை கொண்டு வர அவன் போராடுகிறான். ஆனால் தான் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், அது வந்து வெளியில் இருக்கிற மனுஷரால் ஆயத்தமாக்கப்படுகிற ஆயுதமாக இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய ஊழியத்தில் இருக்கிறவங்களே ஒரு பொல்லாத ஆயுதமாய் மாறி போகலாம். எது எப்படி இருந்தாலும் ஆண்டவர் உங்களை பாதுகாக்கிறவர். அதை மட்டும் மறந்துடாருங்க. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதத்தையும் செயலிழக்க செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அதனால் பயப்படாதங்க. அப்போது பொல்லாத பில்லி சூனிய மந்திரம் இதெல்லாம் இருக்குதுன்னு கேள்விப்படுறோம். அதெல்லாம் உண்மைதானான்னு கேட்டால் இருக்குது. மனுஷருக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆவிகள், மனிதருக்கு விரோதமாய் தூண்டப்படுகிற ஆவிகள், விரோதமாய் மந்திரவாத பில்லி சூனியம் செய்யும்போது விரோதமாய் எழும்பி வரக்கூடிய ஆவிகள், எத்தனை காரியம் நடந்தாலும் சரி, ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்ப்பதில்லை, நீ பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் பயப்படாதருங்க. அநேக வருஷத்துக்கு முன்னால் எங்கள் கிராமத்திற்கு ஒரு மந்திரவாதியாக இருந்து ரட்சிக்கப்பட்ட ஒரு நண்பர் ஊழியக்காரராகி இருந்தார். எங்கள் ஊருக்கு பக்கத்து கிராமத்தில் அந்த ஆலயத்தில் ஒரு சுவிசேஷத்தை கூட்டத்துக்கு வந்திருந்தார். அதனால் அவரை சந்திக்க நான் போயிருந்தேன். அவரை சந்திக்கும் போது சில அனுபவங்களை அவர் சொன்னார். அதில் ஒன்று, ஒரு கிறிஸ்தவரே இவர்கிட்ட வந்து சொன்னார், ஒரு ஆளுக்கு ஒரு மந்திரவாதம் செய்யணும், அதுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு கேட்டார். இவர் சொன்னாரா, கை மட்டும் செயலற்று போக பண்ணணும்னா அதுக்கு இவ்வளோ ரூபா, காலை செயலற்று போக பண்ணணும்னா அதுக்கு இவ்வளோ பணம் கட்டணும், கை கால் ரெண்டுமே செயலற்று போய் படுத்த படுக்கை ஆக்கிறணுமானா அதுக்கு இவ்வளோ பணம் கட்டணும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரேட்டு வச்சுருக்கிறார் பாருங்க. மந்திரவாதம் பில்லி சுனி செய்கிற கூட ரேட்டு வச்சு அந்த காலத்தில் அவர் சம்பாதிச்சிருக்கிறார். அப்போ அது மாதிரி நீங்கள் பணம் இவ்வளோ கொடுத்தீங்கன்னா அதை படி செய்வேன்னு சொல்லி அவர் சொன்னார், இல்லை ஒரு ஆள் உயிரே எடுத்துடணும் அப்படின்னு. இவருக்கு ஷாக் ஆகி போச்சு. மந்திரவாதம் பண்ணுற ஆளுக்கு எதுக்குங்க ஒரு ஆள் உயிரை எடுக்கணுன்றீங்க, யாருங்க அவருன்னு கேட்டால், என் சொந்த சகோதரன் தான். சொந்த சகோதரனை கொல்ல சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், ஏன் அது மாதிரிலாம் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நிறைய சொத்து இருக்குது அவருக்கு, இப்போ வந்து அவர் குழந்தைகளும் கிடையாது, அப்போ வயசாகிக்கிட்டே போகுது, அதனால் அந்த சொத்தெல்லாம் எனக்கு தானே வரும், அதனால் அவர் சீக்கிரம் செத்துட்டா நான் சொத்தை நான் அபகரித்து கொள்ளலாம், அதனால தான் அவருக்கு ஒரு ரொம்ப மந்திரவாதம் செய்ய சொல்கிறேன்னு. இவர் அதிர்ந்து போனார். ஆனாலும் சரி, பணம் கொடு, நான் பணம் கொடுத்தா தொழில் செய்வேன்னு சொல்லி பணத்தை வாங்கி கொண்டார். வாங்கி கொண்டு அவருக்கு ஒரு மந்திரவாதம் செய்தாராம். அவர் சொன்னார், பலவிதமான ஆவிகளை அவங்க கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்களா, அதுக்கான பலிகளை செலுத்தி அதோடு உடன்படிக்கை பண்ணி அதுகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்களாம். ஒரு ஆவி அனுப்புனாராம். அனுப்பிட்டு போன வேகத்தில் திரும்பி வந்துட்டு, என்னால் அவனை தொட முடியல, பக்கமே போக முடியல அப்படின்னு சொல்லி. உடனே என்ன இந்த ஆவி இப்படி சொல்லின்னு அடுத்த ஒரு ஆவி அனுப்புனாராம். அதுவும் போன வேகத்தில் திரும்பி வந்துட்டு, அந்த ஆளை நெருங்க முடியல, ஃபயராக இருக்கிறாரு, அந்த ஆளு கூட என்னுடைய காரியம் ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அதனால் என்னால் முடியாதுன்னு வந்துட்டேன்னு சொல்லிச்சான். என்ன இது, இது வரைக்கும் முடியாதுன்னு திரும்பி வந்ததே கிடையாது, இப்போ என்னடானாக்க முடியாது, அவர் ஒன்றும் செய்ய முடியாதுன்ற மாதிரில சொல்லுதுன்னு சொல்லி அவர் என்ன பண்ணார், ஒரு பயங்கரமான ஒரு ஆவி, பில்லி சூன்யத்தில் பயன்படுத்துகிற ஒரு ஆவி, அது வந்து அனுப்புனாராம். அனுப்பிட்டு அவர் வந்து அந்த மை போட்டு பார்ப்பாங்களாம் அந்த வெத்திலையில். அப்போ வந்து அந்த ஆவி போகிறது அவர் பார்க்க முடியுமா? அது எங்கே போகுது, யார் அவரை குறிப்பிட்ட ஆளை நோக்கி போகுதா, அவரை டச் பண்ண முடியுதா, எல்லாமே இங்கேருந்து பார்க்கலாமா? அது மாதிரி இந்த ஆவி அனுப்பிட்டு பார்த்தா இது அந்த வீட்டுக்கு போச்சுது, வீட்டுக்குள்ளே போகல, வெளியில் நின்று கொண்டு இருந்தது. அந்த வீட்டு எஜமான் அவரை தான் தாக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ அவர் பக்கத்தில் போச்சுது, அவர் பின்னாலே போச்சுது, வெளியில் வந்திருக்கும் போது ஆனால் கை நீட்டி அடிக்க முடியல, தொட முடியல. இவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். அப்புறம் திரும்பி வந்துட்டு, என்னால் ஒன்றும் செய்ய முடியலன்னு. ஏன் செய்ய முடியல? நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நீ பக்க வீடு வரைக்கும் போனேன், பக்கத்து வரைக்கும் போனேன், அவன் கை நீட்டி அடித்தா போதும் அந்த ஆளுக்கு வந்து பலவீனப்பட்டுருவான், ஏன் அதை செய்யலை அப்படின்னு கேட்டா, அந்த ஆள் கிறிஸ்தவன், அதனால் என்னால் ஒன்றும் செய்ய முடியல. இவர் சொன்னாரா, என்கிட்ட ஏமாத்தாத பிசாசு, நான் எத்தனை கிறிஸ்தவங்களுக்கு ரொம்ப மந்திரவாதம் செய்திருக்கிறேன், எத்தனை பேரை நான் பாதிப்புக்குள்ளாக்கியிருக்கிறேன், அதனால் இவங்களையும் நான் வந்து செய்ய முடியும், அதனால தான் உன்னை அனுப்பி வச்சேன், நீ சும்மா கிறிஸ்தவன் என்கிட்ட ஏமாத்தாத அப்படின்னு. உடனே அந்த ஆவி சொல்லிச்சான், இவன் உண்மையான கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்லிச்சான். அது இவருக்குள்ள ஒரு பெரிய டச்சிங்கை கொண்டு வந்தார். அப்போது கிறிஸ்தவங்க வேறு, உண்மையான கிறிஸ்தவங்க வேறு. ஆமாம், இவனை நெருங்க முடியாது, அவன் வந்து அக்னியாக இருக்கிறான், பக்கத்தில் போனாலும் தொட முடியலை அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் இவர் யோசித்தாராம், இப்படி ஒரு காரியம் இருக்குதா, உண்மையான கிறிஸ்தவங்கன்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்களா, அவங்க மேலே என் மந்திரவாதம் பலிக்காதா அப்படின்னு அறிந்து அதை போயிட்டு விசாரிக்க போனார்.
விசாரிக்க போனால் அந்த சகோதரர் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்ற அனுபவம் உள்ளவர், நல்ல தினமும் பரிசுத்தாவில நிரம்பி அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறவர். இவர் போய் அறிந்து கொண்ட போது காரியம் விளங்கிற்று. அவர் சொன்னார், இந்த இயேசு எனக்கும் வேணும், எனக்கும் அந்த இயேசுவை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி அப்படித்தான் அவர் ஆண்டவர் இயேசு ஏற்றுக்கொண்டாராம். அவர் என்கிட்ட பேசும்போது சொன்னார், அப்போ தான் எனக்கு தெரியும், இந்த பிசாசு சொன்ன பிறகுதான் உண்மையான கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்க, ஏமாத்துற கிறிஸ்தவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்லி. உண்மையான கிறிஸ்தவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவரோடு இணைந்து வாழுகிறவர்கள், அவர்களுக்கு தான் இந்த வாக்குத்தத்தம் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அது மாத்திரம் இல்லை, இது என்னுடைய ஊழியக்காரரின் சுதந்திரம் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் ஊழியம் செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆவியின் கிரியைகளை ஆண்டவர் மடங்கடித்து போடுவார். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்க. ஜெபத்து மூலமாக, சுவிசேஷ அறிவிப்பதன் மூலமாக, ஒரு ஊழியத்துக்கு உதவி செய்வதன் மூலமாக ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் ஊழியம் செய்யலாம். அப்படி செய்யும்போது ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். பொல்லாத மனிதர்கள், பொறாமை கொண்ட மனிதர்கள், பொல்லாத உறவினர்கள், அல்லது உங்களுடைய வாழ்க்கையிலும் இதை பொறாமை கொண்ட மற்ற மனிதர்கள் யார் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் அது வாய்க்காது. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். உங்களுக்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணுவதையும் உங்களுக்கு விரோதமாக எழும்புறவங்க கலங்கி போவதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் இந்த வாக்குத்தத்தத்தை சொந்தமாக்கி கொள்ளுங்க. ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்களுக்கு விரோதமாக எழும்பும் சகல கிரியைகளை அழித்து போடுவாராக. இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்களா? கருத்தாக ஜெபிக்கணும். ஆண்டவரே, நீ கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம்னு சொல்லணும். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகுன்னு சொன்னீர். அப்போ எனக்கு விரோதமாய் எதுவுமே எழும்பக்கூடாது, அதனுடைய வல்லமை கட்டப்படணும் என்று சொல்லி கருத்தாக இந்த வசனத்தை சொல்லி நாம் இப்போ ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நாம் இணைந்து ஜெபிக்கலாம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். நாம் ஜெபிப்போம். தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தகப்பனே, இப்பொழுதும் அருமையான இந்த பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றீர். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய், இவருடைய குடும்பத்திற்கு விரோதமாய், வேலைக்கு விரோதமாய், ஆண்டவரே பிஸ்னஸுக்கு விரோதமாய், அவருடைய சந்ததிக்கு விரோதமாய் எழும்புகிற பொல்லாத சத்துருடைய வல்லமைகள் அழிக்கப்பட்டு போகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இப்பொழுதே அவருடைய ஆத்மாவில் ஒரு சந்தோஷம் உண்டாகட்டும். உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட மகிழ்ச்சி உண்டாகட்டும். நசரேயனாகிய இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தினாலே இப்பொழுது எங்களுக்கு ஜெயம் தந்து கொண்டிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒரு பேர் கிறிஸ்தவர்களாய் இல்லாதபடி உண்மையான கிறிஸ்தவர்களாய் உம்மை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு கிருபை தாரும். உமக்கு ஊழியம் செய்வதற்குடைய பலனையும் வாய்ப்புகளை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து நீர் இவர்களை ஆசீர்வதித்து பயன்படுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆவியானோர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உனக்கு விரோதமாய் எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொன்னீர். விரோதமாய் எழும்புகிற வல்லமைகள் எல்லாம் முறிக்கப்பட்டு போகட்டும். பில்லி சூனிய வல்லமைகள், மந்திர கிரியைகள் இயேசுவின் இரத்தத்தின் வல்லமையினால் அழியட்டும். நோய்களை கொண்டு வருகிற ஆவிகள், இழப்புகளை கொண்டு வருகிற ஆவிகள் நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் விலகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா விரோதமான கிரியைகளும் முற்றிலும் முடக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த தீய வல்லமைகளும் எழும்பாதபடி அவைகள் கட்டப்பட்டு போகட்டும். ஆவியானோர் அப்படி செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நசரேயனாக இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது எங்களுக்கு ஜெயம் கொடுத்து கொண்டிருக்கிற ராஜாதி ராஜனுக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இன்று முதல் ஒரு மாற்றத்தை காணட்டும், அற்புதங்களை கண்டு மகிழட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் உம்முடைய இரத்தத்தை தெளித்து ஜெபிக்கிறேன். நோய்கள் எல்லாம் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். நோய் கிருமிகள் எல்லாம் அழியட்டும் இயேசுவின் நாமத்தில். பலவீனப்பட்ட பாதிக்கப்பட்ட உறுப்புகள் எல்லாம் சுகமடையட்டும் இயேசுவின் நாமத்தில். நீ ஒவ்வொருவருக்கும் அற்புதங்களை செய்து மகிழ பண்ணும். உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போகும் என்றீர். இயேசுவின் நாமத்தில் விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய பிரசன்னம் எப்போதும் இந்த பிள்ளைகளோடு இருக்கட்டும். தேவைகளை சந்தியும், குறைவுகளை நிறைவாக்கும். படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை அருளி கர்த்தர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரம் இருந்து தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். உங்களுக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற வல்லமைகள் அழிக்கப்பட்டு போவதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆண்டவர் ஜெயம் கொடுத்து விட்டார். இன்னும் சந்தோஷமா இருங்க. தொடர்ந்து ஆண்டவரை பற்றி கொள்ளுங்க. ஆண்டவருடைய கரம் கடைசி வரை உங்களை தாங்கி நடத்தும். இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். மறுபடியும் இதே மாதிரி ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை சந்திக்கிறேன். தினமும் நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்து ஆசீர்வதிக்கப்படுகிறீங்க. இதற்காக ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தருடைய கரம் உங்களோடு இந்த நடத்துவதாக. ஆமென்.